SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Taste Daily. Taste the Daily.
பிஜேபியோட கரம் கோத்துட்டு பாஜக காலுன்ற அனுமதிக்க மாட்டேன்னு எனக்கு புரியல. நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மக்களை முட்டாளாக்குறதுக்கு ஒரு அளவு உண்டு. அமித்ஷா 1000 பேசும் இல்லைங்க, இருங்க, அமித்ஷா 1000 பேசிட்டுங்க.
அதிமுகல இருந்து ஒருத்தர் முதலமைச்சர்னு நீங்க அப்படி பேசும்போது நான் இப்படி பேசுவேன்.
ஆனால் ஒன்ஸ் கூட்டணின்னு போன பிறகு அதுவாகவே மாறிடு. எதுக்கு அதுக்கப்புறம் பின்னால் வர?
பதிலடியா பார்க்கலையா?
4 நாள் பொறுத்த அண்ணாமலை என்ன சொன்னார்? என்னை பொறுத்த வரைக்கும் இது பிஜேபி கூட்டணி இல்லைன்னா, அண்ணா இது வந்துனா இது வந்து கூட்டணி அரசுலாம் இல்லைண்ணா, இது பிஜேபினா, இது பிஜேபி கவர்மெண்ட் தான் தெளிவாக அவருக்கே முறையில் சொன்னார். அச்சா, அவருக்கு பங்குக்கு அவர் ஆப்பு வச்சார். 26ல் எடப்பாடியை சிஎம் ஆக்கிட்டு பிஜேபி என்ன லாலிபாப் சாப்பிட்டு உட்காந்துருக்குமா?
கூட்டணி போய் கூட்டணி தலைவர் சிஎம் ஆக்கணும்ல.
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் வாக்கில் விஜயும் கிரவுண்டுக்கு வராரு. விஜய் உடைக்கிறது திமுக ஓட்டை விட அதிகமாக அதிமுக பாஜக ஓட்டை தான் விஜய் உடைக்கிறார். விஜய் கூட போகிறதுக்கும் பிஜேபி என்ன விட்டு வெளியில் வந்து விஜயோட அவர் போகிறாருன்னா ரெண்டு பிரச்சனை இருக்குது அதில். அதை பிஜேபி கண்டிப்பாக அனுமதிக்காது. சாம பேர்
பிஜேபி என்ன அனுமதிக்கிறது இல்லை.
என்டிஏ கவர்மெண்ட் அமையும், அதில் பிஜேபி இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இதை விட அதிமுக முகத்தில் கரியள்ளி பூச முடியுமா? 26ல் எடப்பாடி அவ்வளோ சுலபமாக சிஎம் ஆக்க பிஜேபி விடாது. திமுக விடுதோ இல்லையோ பிஜேபி விடாது. கம்ப்ளீட்டாக எதிராக நிற்கிறாங்க பிஜேபிக்கு தமிழ்நாட்டில். அந்த கட்டத்தில் பின்புலத்தில் பார்க்கணும் இந்த பிரச்சனை. நீ போய் அவனோட சேர்ற,
ஆனா அதிமுக அப்படி குறைச்சி மதிப்பிட்ட முடியுமா சார்?
நான் குறைச்ச மதிப்பு இல்லை.
சார், எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியா பிரச்சார பயண திட்டத்தை தொடங்கியிருக்கிறார். தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் அப்படின்ற அந்த டேக்லைன்ஸோட இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கார். கொங்கு பகுதியில் மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த ஊர்வலத்தை துவங்கியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அதான் அதுக்கு முன்னால் அவரை போய் பார்த்து நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பிஜேபி தலைவர், மத்திய அமைச்சர் எல் முருகன்லாம் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை வரலை, அதையும் பார்க்கணும்.
ம்
ஸோ அதிமுக பிஜேபி ஒருங்கிணைஞ்சு செயல்படுற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஊர்வலம் போக போக என்ன பேச்சு பேசுவாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நேற்று பேசினார் 29 தான் முக்கியம், 26 முக்கியம் இல்லை நயினார் பேசினார். இன்றைக்கி போய் பூங்கொத்து கொடுக்குறாங்க. நேற்று அன்வர் ராஜா என்ன பேசியிருந்தாருன்னா, பாஜக காலூன்ற விட மாட்டோன்றாரு. காலூன்ற விட மாட்டோன்னா எதுக்கு போய் கூட்டணியில் சேர்றீங்க? அதாவது வாயில் வந்ததெல்லாம் பேசுறது முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் இல்லை. பிஜேபியோட நீ கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக கால் ஊன்ற அனுமதி இல்லைன்னா இப்படிலாம் பேச உங்களுக்கு வெக்கமாக இல்லை? நான் கேட்குறேன், என்ன சொல்ல வர்றாரு அன்வர் ராஜா?
ம் இல்லை, கூட்டணி ஆட்சி அந்த மாதிரி பேசும்போது அதுக்கு
அந்த கதையே வேணாம். கால் ஊன்ற விட மாட்டோம், கையூன்ற விட மாட்டோம், மூக்கு ஊன்ற விட மாட்டோம், தலை விட விட மாட்டோம், காது ஊன்ற விட மாட்டோம். இதெல்லாம் எப்போ நீங்கள் பேசலாம்? கூட்டணி இல்லைன்னா நீ பேசலாம். கூட்டணியில் இருந்துக்கிட்டு கால் ஊன்ற விட மாட்டோன்னா என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
ஏதாவது லாஜிக் இருக்கா இதில்? ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you want the cake and eat it டூன்வாங்க. கேக்கும் அப்படியே இருக்கணும், ஆனால் சாப்பிடவும் செய்யணும். நாங்கள் நீங்கள் நிர்பந்தத்தால் கழுத்தில் கத்தியை வச்சு உங்களை மிரட்டினதால் பிஜேபியோட போய் சேர்ந்துருக்கீங்க, அது உண்மை. வாய்ப்பு உங்களுக்கு சாய்ஸ் கொடுத்தா நீங்கள் பிஜேபியோட போக மாட்டீங்க, உண்மைதான். பிஜேபியோட நீங்கள் போகலன்னு நான் தலையை வாங்கிடுவான். ஏன் பயந்து போய் போனீங்க? 1.5 வருஷம் என்டிஏ விட்டு விலகி இருந்தீங்கல்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனியாக தானே நின்னீங்க. அந்த 1.5 வருஷம் பிஜேபி விட்டு விலகி இருக்கும்போது இருந்த காரணங்கள் அத்தனையும் அப்படியே தானே இப்போ இருக்குது. இப்போ போய் பிஜேபியோட ஏப்ரல் 1ஆம் தேதி, ஏப்ரல் 11 அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு 2 மாதம் முன்னால் எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசினார் எடப்பாடி? 26 இல்லை, இனி எப்பயுமே கூட்டணி இல்லைன்னார்ல. அப்போ எதுக்காக சரி இப்போ இதுதான் உன் நிலைப்பாடுன்னா நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒன்றா இருந்துட்டு போய் அந்த எலெக்ஷன்லேயும் நீங்கள் ஸ்டாலினை தான் திட்டிங்களே ஒழிய இப்போ நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் மோடியை பற்றி தொடவே இல்லை. இந்த முரண்பாடை எப்படி நீங்கள் வந்து மீட் அவுட் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? ஜனங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? உன் ஓட் பேங்க் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவேன்? பிஜேபியோட கரம் கோத்துட்டு பாஜக காலுன்ற அனுமதிக்க மாட்டேன்னு எனக்கு புரியல. நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மக்களை முட்டாளாக்கிறதுக்கு ஒரு அளவு உண்டு. பிஜேபி கிட்ட இருந்து விலகி இருக்குன்ற தோற்றத்தை ஏன் ஏற்படுத்துறீங்க, முயற்சிக்கிறீங்க? நீங்கள் குலாம் ஆயிட்டீங்க.
இல்ல Amit
You become a slave. நீங்கள் அடிமைகள்.
என்ன சார்
ஆமாம், நீங்கள் பிஜேபி கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டீங்க சார். நீங்கள் பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிட்டீங்க.
ஆகலைன்னு காட்டுறாங்களோ இப்படி பேசுறதன் மூலமா?
கூட்டணியில் சேர்ந்ததுக்கு பிறகு அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு விளக்குங்க.
அமித்ஷா சொல்றாருல்ல, அதிமுக இருந்து ஒருத்தர் முதலமைச்சர்னு.
அமித்ஷா 1000 பேசும் கேளுங்க, இருங்க.
நீங்க அப்படி பேசும்போது நான் இப்படி பேசுவேன்,
அமித்ஷா 1000 பேசட்டுங்க. நான் கேட்கறது ஒரே கேள்வி. அமித்ஷாவோ அண்ணாமலையோ நயினாரோ பேசுறதெல்லாம் ஒதுக்கி வைங்க. நான் அதிமுகவில் இருக்க நண்பர்களை பார்த்து கேட்குற ஒரே கேள்வி, கூட்டணியை வச்ச பிறகு காலூன்ற விட மாட்டோம்னு சொல்கிறதோட அர்த்தம் என்ன?
உங்களுக்கு நாங்கள் அடிமை இல்லை, உங்களுக்கு நான் அடிமை.
காதில் பூ வச்சுருக்காங்களா மக்கள்லாம்? தமிழ்நாட்டு மக்கள்லாம் காதில் பூ வச்சுருக்காங்களா? மக்கள் ரொம்ப விழிப்பானவங்க. இந்திய மக்கள் மிக மிக விழிப்பானவங்க. நான் தமிழ்நாட்டு மக்கள் கூட சொல்ல, இந்திய மக்கள் விழிப்பானவர்கள். 200 ஆண்டு கால அடிமை இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச முதல் பொது தேர்தல், 5 ஆண்டுகளில் நடைபெற்ற பொது தேர்தலில் அனைவருக்கும் வாக்கு கொடுத்த ஒரே தேசம் இந்தியா. இன்றைக்கும் வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நாடுகள் வாக்கு வங்கி அரசியலுக்கு ஜனநாயகத்துக்கு போய் பல ஆண்டுகள் பொறுத்து தான் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது, இன்க்ளூடிங் அமெரிக்கா. பல ஆண்டுகள் பொறுத்து தான் எல்லாருக்குமான வாக்குரிமையை உறுதி செஞ்சது. சுவிட்சர்லாந்து மாதிரி நாடுகள் 100 ஆண்டுகள் பொறுத்து தான் வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்த பிறகு பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க. ஆனால் இந்தியா சந்தித்த முதல் பொது தேர்தலே பெண்களுக்கும் சேர்த்து வாக்குறுதியை கொடுத்த ஒரே தேசம் இந்தியா உலகத்திலே. அப்போ மிகப்பெரிய எதிர்ப்புகள் வந்தபோது ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு சொன்னது, இந்திய பெண்களுக்கு படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம், அதுவும் அப்போ படிப்பறிவு ரொம்ப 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 கம்மி, ஆனால் தங்களை யார் ஆள வேண்டும் என்பதில் அவர்கள் தீர்க்க தரிசனமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அவர் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி என்பது நிரூபிக்கப்பட்டது. ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுட்ட, சரி அது உன் தலையெழுத்து வச்சுட்ட, அதுக்கு பிறகு அது அமைதியாக இருக்கணும்ல. கூட்டணி வச்ச பிறகு அந்த கூட்டணி கட்சியை கால் ஊன்ற விட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? இது என்ன வார்த்தைன்னு நான் மக்கள் என்னங்க அவங்க அடிமைங்களாங்க? People are not your slaves. மக்களுக்கு எல்லாம் தெரியும். பிஜேபியில் கூட்டணி போகணுமா வேணாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு அதிமுக எல்லா உரிமையும் இருக்குது. நான் அதை கேட்கவே இல்லை. ஆனால் ஒன்ஸ் கூட்டணின்னு போன பிறகு அதுவாகவே மாறிடு. எதுக்கு அதுக்கப்புறம் பின்னால் வர காலை ஊன விட மாட்டோன்ற என்னங்க பதிலடி?
பதிலடியா பார்க்கலையா?
என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? நீங்கள் இந்த 2 மாசத்துல கூட அவன் உங்களை மதிச்சானா?
மதிக்கல, மதிக்கல,
இங்கே வச்சு வச்சு செய்கிறாங்க,
வச்சு செய்யறாங்க, மதிக்கல.
மதிக்கல.
பதிலுக்கு எதுவும் அதிமுக இருந்து சொல்ல
இல்லைங்க, இவ்வளோ தூரம் இன்னைக்கு அவங்களுக்கு இந்த 10% ஓட்டுன்றதெல்லாம் கதை. 7லேருந்து 8% அதிகபட்சம் இருக்கும், அவ்வளோதான். அது கூட ஸ்கேட்டர்டுங்க.
பிஜேபிக்கு
அவங்களால ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்க. ஒரு அசம்பிளி சீட்டு தனியாக நின்னு அவங்களால ஜெயிக்க முடியாது, சத்தியம்.
ஜெயிச்ச கட்சி தானே.
ஏடிஎம்கே டிஎம்கே அது பை ஆக்சிடென்ட்டுங்க. 96ல் ஜெயிச்சது, 91ல் ஜெயிச்சதெல்லாம். அதுக்கு பிறகு அவங்க திமுகவோட சேர்ந்து 4, அப்புறம் அண்ணா திமுகவோட சேர்ந்து 4. இந்த 2 கட்சி இல்லைன்னா அவங்க 0. இந்தியாவிலே பலவீனமான மாநிலம் அவங்களுக்கு தமிழ்நாடு. 2001ல் கருணாநிதி உயிர் கொடுத்து 4 எம்எல்ஏ உள்ள அனுப்பினார். 21ல் அந்த புண்ணியத்தை எடப்பாடி கட்டிக்கிட்டார். அது ஒரு அரசியல் கட்சி, பெரிய கட்சி, இந்தியாவை ஆள்ற கட்சி. அதோட கொள்கை சித்தாந்தம் எல்லாம் என்னன்றது தெரியும். தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதுக்கு மிக அதிக எதிர்ப்பு இருக்க ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபின்னும். அப்படிப்பட்ட ஒரு வெகுஜன மக்கள் விரோத இயக்கம் அது. 3 முறை மோடி அமோகமாக ஜெயிச்சார். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தொடர்ந்து படுதோல்வியை தழுவினார். 37 சீட்டு ஜெயலலிதா பீரியடில், ஸ்டாலின் 38, ரெண்டாவது ஸ்டாலின் 40, பாண்டிச்சேரியோட சேர்த்து சைபர் ஆச்சு பிஜேபி. மக்கள் வந்து கம்ப்ளீட்டாக எதிராக நிற்கிறாங்க பிஜேபிக்கு தமிழ்நாட்டில். அந்த கட்டத்தில் பின்புலத்தில் பார்க்கணும் இந்த பிரச்சனை. நீ போய் அவனோட சேர்ற, சேர்ந்த பிறகு என்ன டைலாக் விடுறீங்க? நாங்கள் கால் ஊன்ற விட மாட்டோம். அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை எனக்கு சொல்லுங்களேன். நீ சேர்ந்ததாலேயே கால் ஊன்றதானே போகிறான் அவன். கால் ஊன்றதுன்னா என்ன? உங்க கூட சேர்ந்து அவன் 10 சீட்டு ஜெயிக்கிறான், அது கால் ஊன்றதா இல்லையா சொல்லுங்கள் சார்.
ஆமா,
அப்புறம் எதுக்கு கால் ஊன்ற விட மாட்டோன்றீங்க? என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்கன்ற. உங்களுக்கு தெரியுது இது சைபர் ஆக போகுதுன்னு. மக்கள் வந்து இதை ஏற்றுக்கல, மிக கடுமையான எதிர்ப்பு இருக்குது. டேக் ஆஃப் ஆகலை, ஜெல் ஆகலைன்றதெல்லாம் உங்களை எல்லாரையும் விட அவங்களுக்கு தெரியுது. எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்குது. இப்போ விஜயை வந்து தினம் வெத்தலை பாக்க வச்சு அழிச்சிங்க, அவர் நல்லா பதில் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல.
ஒருவேளை சார்
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் வாக்கில் விஜயும் கிரவுண்டுக்கு வராரு. ஒரு பக்கம் ஸ்டாலின் ஓரணியில் தமிழகம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை காப்போம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் விஜய் கிரவுண்டில் போகிறாங்கன்னா, இந்த 3 பேர் அப்படி போகும்பொழுது வரக்கூடிய அந்த ஊடக வெளிச்சமோ அந்த பப்ளிக் பெர்செப்ஷனோ எடப்பாடி வாக்கு வங்கியை கணிசமான அளவு ஏடிஎம்கே வாக்கு வங்கியை விஜய் பக்கம் திருப்பும். சேதாரம் திமுகவுக்கு இருக்கலாம், அதை விட அதிகமாக எடப்பாடிக்கு இருக்கும். நீ பிஜேபியோடையும் சேர்ந்துக்கிட்டு நான் பிஜேபி இல்லைன்னு சொன்னீங்கன்னா இது என்ன கதை? கடந்த காலங்களில் பிஜேபியோட இருக்கும்போது ஒன்றிணைஞ்சு பணியாற்றி இருக்காங்க. இந்த மாதிரி கூட்டணியை கருவுறுகிற வேலையை செஞ்சதில்லை. இந்த தடவை அது நடக்குது இல்லை. இவ்வளோ முரண்பாடுகளுக்கு பிறகு போய் எப்படி வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பிஜேபி லீடர்ஸ் என்ன பேசுகிறாங்க, ஒவ்வொரு நாளும் முரண்பாடுகளை மொத்த மூட்டையாக தானே இந்த கூட்டணி இருக்குது. முதல் நாள் ஏப்ரல் 11 அலைன்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு கேலி கூத்து நடக்குது. அலைன்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க அலைன்ஸோட தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர் தான் தலைவர்ன்றாரு, அவர் தலைமையில் என்டிஏ அரசுன்றாரு அமித்ஷா. ஆனால் வரலாறுல இல்லாத கேலி கூத்தா அன்னைக்கு எடப்பாடி பேசவே இல்லை. யார் மாநிலத்தில் கூட்டணிக்கு தலைவரோ ஒரு பொம்மை மாதிரி உட்காந்துருக்கார், அவர் வாயை திறக்கல. இதை விட ஒரு அடிமைத்தனம் இருக்க முடியுமா? ஒரு வாயை திறக்கல, அவர் சைலண்டாக இருக்கார். நீங்கள் என்ன மக்களை மதிக்கிறீங்க? அப்புறம் உங்கள் தொண்டர்களை என்ன மதிக்கிறீங்க? ஆச்சா ஒன்று. 4 நாள் பொறுத்து என்ன சொன்னாங்க? இது என்டிஏ கவர்மெண்ட்டு கூட்டணி சர்க்கார் கிடையாது, இது வந்து கூட்டணி மந்திரி சபை கிடையாது, என்டிஏ கவர்மெண்ட்டு, ஆனால் மந்திரி சபையில் இடம் இல்லையா? இது வந்து ரொம்ப வினோதமான ஒரு வியாக்கியானம். என்டிஏ கவர்மெண்ட்டு ஆனால் பிஜேபி இடம் பெறாது. 2. அதுக்கு அடுத்து அவங்க மறுபடியும் பேச ஆரம்பித்தாங்க, மாநில அளவில் தலைவர்கள் நாங்கள் மந்திரியாக இருப்போம் நாங்கள். அதுக்கப்புறம் பஹல்காம் வந்தது, ஆப்ரேஷன் சிந்தூர் வந்தது, அமித்ஷா இந்த பக்கம் வரல. 2 மாதம் பொறுத்து மறுபடியும் வந்தார். மதுரையில் பேசும்போது என்ன சொன்னார்? மீட்டிங்கில் பேசும்போது நல்லா கவனிங்க, பிஜேபி ஏடிஎம்கே கவர்மெண்ட்னு 2 தடவை ஒரு வாயிலேருந்து வந்தது. ஏடிஎம்கே பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. பிஜேபி ஏடிஎம்கே கவர்மெண்ட் அங்கேயே உங்களை வந்து ஒரு முதுகில் ஒரு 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 சொருவல் கத்தியில் சொருவினார். 10 நாள் பொறுத்து 4 நாள் பொறுத்து அண்ணாமலை என்ன சொன்னார்? என்னை பொறுத்த வரைக்கும் இது பிஜேபி கூட்டணி இல்லைன்னா, அண்ணா இது வந்துனா இது வந்து கூட்டணி அரசுலாம் இல்லைண்ணா, இது பிஜேபினா இது பிஜேபி கவர்மெண்ட்டுனா தெளிவாக அவருக்கே முறையில் சொன்னார். ஆச்சா, அவருக்கு பங்குக்கு அவர் ஆப்பு வச்சார். ஒரு வாரம் பொறுத்து நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டோட முதல் முன்னணி 2 நாளிதழ்கள் தினத்தந்தி தினமலர் கொடுத்த பேட்டியில் ஒரு பக்க பேட்டியில் தெளிவாக சொல்கிறார் அமித்ஷா, என்டிஏ கவர்மெண்ட் அமையும், அதில் பிஜேபி இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இதை விட அதிமுக முகத்தில் கரியள்ளி பூச முடியுமா? அதே அமித்ஷா தான் 2 மாதத்துக்கு முன்னால் எடப்பாடி தலைமையில் இங்கே கவர்மெண்ட்டுனாரு. 2 மாதம் பொறுத்து அதிமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சர்ன்றார். மறுபடியும் வாங்க, இவர் எச் ராஜா என்ன சொன்னார்? யார் முதலமைச்சர்ன்றது என்டிஏ பார்லிமெண்ட்ரி போர்டு முடிவு செய்யினார். நேற்று என்ன சொல்கிறாரு நயினார்? 29 தான் முக்கியம், 26 முக்கியம் இல்லைன்றாரு. இன்றைக்கி கொண்டு போய் பூங்கொத்து கொடுக்குறாங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பூங்கொத்து கொடுத்து அந்த பஸ்ஸில் அவர் போகிறாரு, அந்த யாத்திரையை ஆரம்பித்து வைக்கிறாங்க இவங்களும். நாளைக்கு என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்கள், சத்தியமாக மாற்றி பேசுவாங்க.
மாற்றி பேசுவாங்களா?
அதாவது பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் அதிமுகவை மட்டம் தட்டுறதாகவும் எடப்பாடியோட அத்தாரிட்டியை வந்து சிதைக்கிறதாகவும் இருக்கும். கண்டினியூஸாக நீங்கள் பேசும்போது இது என்ன ஆகிடும்னா, கீழே வந்து அது ஆல்ரெடி அது இசைவா இல்லை, கீழே வந்து அது இன்னும் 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 இந்த இடத்துல தான் விஜய் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும்.
அது
இன்றைக்கி இன்னொன்று அவங்க அலையன்ஸில் யார் இருக்கா அதை சொல்லுங்கள். பெயர் சொல்லக்கூடிய கட்சிகள் எது இருக்குது? மூணாவது பெரிய கட்சி நம்ம பேசணும் பாமக, அது கம்ப்ளீட் கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. இன்றைக்கி சென்னை வர வேண்டிய அமித்ஷா அவரோட ஒரிஜினல் ப்ரோக்ராம் இன்றைக்கும் நாளைக்கும் சென்னையில் ஏன் கேன்சல் பண்ணார்? நிறைய பிரச்சனை இருக்குது இங்கே. பாமக பிரச்சனை சால்வ் பண்ணணும்னு பார்த்தாங்க, முடியல. அது அப்படியே அது எங்கேயோ பெருசாக போய் தான் வெடிக்க போகுது, யாராலையும் அதை சால்வ் பண்ண முடியல. ஸோ இவங்களுக்கு கூட்டணின்னு யார் இருக்கா?
பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இவங்க தண்ணி குடிச்சா அந்த அலையன்ஸ் உடைக்க முடியல. அந்த அலையன்ஸ்குள்ளே சிக்கல் இருக்குது. ஆனால் இறுதி போராட்டம்னு வரும்போது ஒன்று சேர்ந்துடுறாங்க அவங்க. டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்ட். விஜய் ஒரு பக்கம் தெளிவாக சொல்லிட்டு அவர் போகிறார், சீமான் ஒரு பக்கம் போகிறார். உங்ககிட்ட என்ன இருக்குது? சரி, இப்போயாவது ஒரு ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கினாரா?
தொண்டர்கள் பலம்.
அவர் உடைச்சார்ல சதன் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 3 லட்சம் ஓட்டு அனுபவம் வாங்கினார். அசம்பிளியில் கண்டிப்பாக அவர் கீழே இறங்கினார்னா ஒரு 20 தொகுதி வரைக்கும் அவரால் அந்த ஜாதி ஓட்டை உடைக்க முடியும். அப்போ திருமண பக்கம்லாம் உங்களுக்கு எதிராக தானே இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ போய் 8 மாதத்துக்கு முன்னால் பிரச்சாரம் போய் என்ன பண்ண போகிறீங்க?
ஆனால் அதிமுக அப்படி குறைச்சி மதிப்பிட்ட முடியுமா சார்?
நான் குறைச்ச மதிப்பில்லை, நான் சத்தியமாக குறைச்ச மதிப்பில்லை.
ஆ
சாரி, தப்பாக பேசுகிறீங்க. நான் குறைச்ச மதிப்பிடலைன்றான்.
ம்
ஆனால் வாக்கு வங்கியில் சிதைவு இருக்குது, வாக்கு வங்கியில் கணிசமான சிதைவு இருக்குது சார். அவங்க 35%லேருந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 19.8 என்னமோ, லெஸ் தென் 20%, 20ன்னு வச்சுக்கோங்க. 20% வச்சு என்ன சார் பண்ணுவீங்க?
அது பார்லிமெண்ட், அது பார்லிமெண்ட்.
7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு.
சட்டமன்றம் வரும்போது
கரெக்ட். சட்டமன்றம்னு வரும்போதும் இப்போ ஓபிஎஸ் உடைச்சது அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பர்செப்ஷன் என்ன? இன்னொன்று விஜய் ஃபேக்டர் இவங்களுக்கு எதிராக போகுது. விஜய் வெளிப்படையாக பேசுவோமே, விஜய் உடைக்கிறது திமுக ஓட்டை விட அதிகமாக அதிமுக பாஜக ஓட்டை தான் விஜய் உடைக்கிறார். அவர் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறார், அதிகமாக அதிமுக பாஜக வாக்குகளை உடைக்கிறார். ஆல்ரெடி பாமகலேருந்து வாக்குகள் வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டு பக்கமும் போக ஆரம்பிச்சிருச்சு. 10 நாளைக்கு முன்னால் ஒரு 250 பேர் விழுப்புரத்தில் திமுகவில் சேர்ந்தான். இன்றைக்கி கடலூரில் ஒரு 300 பேர் சேர்ந்துருக்கான் போய் ஏடிஎம்கேல. விஜய் ஃபேக்டர் பெரிய அளவில் இவங்களுக்கு எதிராக போக போகுது, அதிமுக பாஜகவுக்கு எதிராக போக போகுது. அப்போ இந்த அலையன்ஸோட ஃப்யூச்சர் என்ன உங்களுக்கு?
சரி, சிக்கல் இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் எடப்பாடி ஒரு நம்பிக்கையை ஒரு பயணத்தை மேற்கொள்றார். அது அந்த கட்சியினுடைய தொண்டர்களை ஊக்குவிச்சு ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துமா?
கிரவுண்டில் அது ஏற்படுத்தணும்னா பிஜேபி ஒழுங்காக இருக்கணும், சிதைக்கிற மாதிரி பேசக்கூடாது. இது நல்ல கேள்வி. இது இத்தனையும் மீறி கூட ஒர்க் அவுட் ஆகலாம் பிஜேபி ஒழுங்காக பேசுச்சுன்னா.
எடப்பாடி தான் தலைவர்னு
ஒரு ஆமாம், அதை வந்து அவங்க வாயளவில் சொல்லிட்டு 4 பக்கத்துலேயே 4 விதமாக பேசுனாங்கன்னா அது ஜெல் ஆகாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் உங்களுக்கு வந்து எடப்பாடியோட தலைமையில தான் கவர்மெண்ட் அமையும். எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்திருத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகா, இது அவர் சொன்ன வார்த்தை. ஆனால் அதே வாய் 2 மாதம் பொறுத்து என்ன சொல்லுது, அதிமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்ன்றது. இது கீழே என்ன அதிர்வலைகளை ஏற்படுத்தும், என்ன மெசேஜை கொடுக்கும்? நான் சொன்னேனே, இப்போ போகிறாரு, டூர் போகிறாரு. முதல்ல ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு 15 நாள் என்னமோ போகிறாரு. பிஜேபியிலேருந்து என்னென்ன பேச்செல்லாம் வருதுன்னு எழுதி எழுதி வச்சுக்கோங்க. அங்கங்கே ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க. அது வந்து குறி வச்சு எடப்பாடியோட அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணுறதா இருக்கும். 26ல் இப்போ எடப்பாடியை சிஎம் ஆக்கிட்டு பிஜேபி என்ன லாலிபாப் சாப்பிட்டு உட்காந்துருக்குமா?
கூட்டணி போய் கூட்டணி தலைவர் சிஎம் ஆக்கணும்ல.
எனக்கு என்ன, நீ சிஎம்மா எனக்கு என்ன, அதுக்கு ஸ்டாலினாக இருந்துட்டு போகலாமே. நாடு பூரா அவங்க எப்படி அரசியல் பண்ணுறாங்க 11 வருஷமாக பிஜேபி. அருணாச்சல் பிரதேஷில் 2016 ஒரு உறுப்பினர் பிஜேபி, 41 உறுப்பினர் அருணாச்சல் பிரதேஷ் லோக்கல் பார்ட்டி. அந்த 41 பேரை இவனோட சேர்த்து பிஜேபி கவர்மெண்ட்டான். இந்த ஜனநாயக அற்புதங்களெல்லாம் கண்ட மாநிலம் நாடு இந்தியா.
சிவசேனாக்கு என்னங்க ஆச்சு? பால் தாக்கரே எவ்வளோ பெரிய தலைவருங்க, அவன் புள்ளையே காலி பண்ணி உடச்ச சிவசேனா தான் ஒரிஜினல் சிவசேனான்ட்டான். சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்குச்சு. சரத்பவார் எவ்வளோ பெரிய தலைவர், அவர் கட்சியை உடச்சி மொத்தமாக அவரே வழி அனுப்பி வச்சார். இன்றைக்கி அவர் கட்சி தான் உண்மையான என்சிபி, சரத்பவார் கட்சி துணை கட்சி, அப்போ இதான் தேசிய கட்சி.
எனக்கு தேசிய கட்சி அது.
இது எல்லாத்தையும் பின்புலமாக வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக கவர்மெண்ட்டு 26 வந்து பிஜேபினா லாலிபாப் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு என்னங்க லாபம்? அவங்க தனக்கு என்னன்னு தாங்க பார்ப்பாங்க.
பிஜேபி சிதைக்குதுன்னே வச்சுக்கோ சார்.
எனக்கு திமுகவும் ஒன்று தான், அண்ணா திமுக. எனக்கு என்ன ஒன்று பவர்
Right sir, ரைட். ஆனால் தமிழ்நாட்டோட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்னு அதிமுகவை சொல்லுவாங்கல்ல.
ஒரு காலத்தில் இருந்ததுங்க. After Jayalalithaa death and after 24 elections அது இல்லை, அது மாறிடுச்சு.
ம்
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து 24 வரைக்கும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஓட் பேங்க்கில் அவங்க தான். Not less than 32 to 35%. டிஎம்கேக்கு 23 to 25% அப்படி இருந்து 25-30ன்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் கலைஞர் நல்லா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி தான் ஜெயிப்பார். ஆனால் அந்த அம்மா தனியாகவே நின்று கூட ஜெயிப்பாங்க, சின்ன குட்டி கட்சிகளை வச்சு கூட 16 மாதிரி. பட் அது ஜெயலலிதா டெத்துக்கு பிறகு ஒரு 3 to 4% நிரந்தரமாக ஏடிஎம்கே விட்டு வெளியில் போயிடுச்சு. இந்த டெத்துக்கு இது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அது மிகப்பெரிய அடி அவங்களுக்கு. அவங்கள now their vote bank is only 20%.
ம்.
அவங்களோட பழைய க்ளோரியஸ் டேஸ் வேர் கான். அது அது சிக்கல்.
இன்னொன்று சார், மக்களை தேடின அந்த பயணங்கள் எல்லாம் எந்த கட்சிக்குமே அவங்க ஒரு புத்துணர்ச்சியோட மீண்டெழறதுக்கு
எஸ், that's right. ஓரளவு வரும், நான் மறுக்கல. But that must be followed up by other activities. அது கரெக்டு நீங்கள் சொல்கிறது. அந்த ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். திமுக பிடிக்காதவன் வந்து அந்த பக்கம் திரும்புவான். ஆனால் திமுக பிடிக்கலன்னா திமுக, திமுக பிடிக்கலன்னா அண்ணா திமுக, ரங்கராட்டம் தானே இது. மேலே இருக்கும் கீழே வருதும், கீழே இருக்கும் மேலே வருதும். ஸோ அது கண்டிப்பாக அது ஒரு ஒரு சின்ன அளவில் ஒரு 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 ரிசப்ஷன் இருக்கும். பட் கூட்டணிக்குள்ளே இருக்கும்போது அதை சிமெண்ட் பண்ணுற மாதிரி, அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி ஒரு குரலில் பேசணும். கூட்டணியில் இருந்துக்கிட்டே அதிமுகலேருந்து ஒருத்தன் முதலமைச்சர்ன்றது ஏன்னா 29 தான் முக்கியம். இதை விட இன்னும் அதிகமாக பேசுவான். சத்தியம் பண்ணி சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. எடப்பாடியோட இந்த பயணத்தில் யார் யார் என்ன பேசுவாங்க, நம்ம அன்பு தலைவர் அண்ணாமலை என்னெல்லாம் பேச போகிறாருன்றதை பாருங்கள். அவர் அண்ணாமலை மட்டும் 26 தேர்தலில் கூட்டணியில் பிரச்சாரத்துக்கு போனார்னா அதை விட திமுக வெற்றி வேறு எதுவும் உறுதிப்படுத்த முடியாது.
சார் அவர் நான் தனி மனிதனாக இருக்கேன், நான் இது எதுவும் பேசல, பேச வேண்டிய நேரத்தில் பேசுறேன்னு சொல்லிட்டு தவிர்க்கிறாரு.
பேசுகிற நேரத்தில் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார்.
பேசுவார்.
திமுக வெற்றியை உறுதிப்படுத்துவார்.
பிரச்சாரம் பண்ணா அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாஜக அதிமுகவுக்கு தானே வாய்ப்பு.
அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணார்னா திமுக வெற்றி உறுதி. ஏன்னா அவர் என்ன பிரச்சாரம் பண்ணுவார்னு நமக்கு தெரியும். வெளிப்படையாக சொல்கிறாருங்க, பிஜேபி அரசு இது கூட்டணி அரசு இல்லைன்றாரு.
இதை எப்படி எங்கள் கூட்டணியில் இருக்க ஒரு கட்சி சொல்லுது, அதிமுக இதை அனுமதிக்குது? அப்புறம் நாங்கள் பிஜேபி காலுன்ற விட மாட்டோம்னு அதிமுக சொல்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
சார்? அப்போ ஒருவேளை இந்த ஊர்வலங்களில் இந்த யாத்திரையில் எடப்பாடி பழனிசாமி இன்னும் வலிமையாயிடுவாரோன்னு தடுக்கிற வேலையை பாஜக செய்யுமா?
இந்த பாருங்க, கொஞ்சம் அப்படி ஏறுதுன்னா அந்த வேலையை நீங்கள் சொன்ன வேலையை அவங்களே செய்வாங்க. எப்படிங்க எடப்பாடியை சிஎம் ஆக்கிட்டு அவங்க வேடிக்கை பார்த்து இருப்பாங்க? கீழே இருந்தே காலை வெட்டுறானுங்கல்ல.
சரி, இப்போ எடப்பாடி விஜய் வாய்ப்பை உருவாக்கலாம்ல, பாஜக வெளியே அனுப்பிட்டு ஒருவேளை இது சூழல் நீடிக்கிற பட்சத்துல
இதை நீங்கள் வந்து பிஜேபியோட 11 ஆண்டு கால வரலாறு தெரிஞ்சால் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க. விஜய் கூட போகிறதுக்கும் பிஜேபி என்ன விட்டு வெளியில் வந்து விஜயோட அவர் போகிறாருன்னா ரெண்டு பிரச்சனை இருக்குது அதில். அதை பிஜேபி கண்டிப்பாக அனுமதிக்காது. சாம பேர் அவங்ககிட்ட இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, ஐடி இருக்குது.
பிஜேபி என்ன அனுமதிக்கிறது?
நீங்கள் ஊரை கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்க. ஆல்ரெடி 8 மந்திரி இடி ரேடாரில் இருக்கான், தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? என்ன சார் பேசுகிறீங்க? சரி, ஒன்று அப்படியே திடீர்னு தைரியம் பொத்துக்குன்னு வருது, வந்துடுறீங்க, வெரி குட். விஜயோட போகிறீங்க, யார் சிஎம்
எடப்பாடி எப்படி சார் விடு?
சார்? அவங்க விஜய் சிஎம்ட்டாங்க சார்.
ஓபிஎஸ்ஏ
அவங்க
அப்படி சொல்லுவாங்க சார். ஆனா
விஜய் சிஎம்னு சொன்ன பிறகு எடப்பாடி போய் அதிமுக போய் பிஜேபியை கைட், முதல்ல பிஜேபியை உதறிட்டு அதிமுக விஜயோட போகுன்றதே உச்சகட்ட காமெடி.
பவன் கல்யாண் மாதிரி ஒரு ஃபோர்ஸ்.
8 மந்திரி ஜெயிலுக்கு போவாங்க. இல்லை, அப்படி ஒரு நிலைமை வருதுன்னா ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. நான் சொல்கிறேன், அதிமுக ரெண்டாக உடையும், போட்டி அதிமுக வரும். எடப்பாடியை வேலுமணி கட்சியிலேருந்து நீக்குவார் சார்.
எடப்பாடி
வேலுமணி போய் RSS மோகன் பகவத்துக்கு செங்கோல் கொடுத்தார். அங்கே இருக்கு மெசேஜ். எடப்பாடி போல வேலுமணி போகிறார். கடைசி நேரத்தில் எடப்பாடி இப்படி ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கிறாருன்னா ஒன்றும் நடக்காது. அதிமுகலேருந்து எடப்பாடி நீக்கம் செய்யப்படுவார்.
அதிமுக நல்லதுக்கு, அதிமுக நல்லதுக்கு தானே அப்படி செய்வார், செய்யறதா இருந்தா.
அவ்வளோ செக் வச்சிருக்கான் சார் அவன் பிஜேபி. அதிமுக நல்லதில்லை, ஏன் நல்லது என்னன்னு தான் நான் பார்க்குறேன். கட்சி நல்லதுன்றது எதுவுமே கிடையாது சார். கட்சியில் இருக்க தலைவர்கள் நல்லது, உங்கள் குடும்பம் நல்லது தான். 63 நாயன்மார்கள்னு சொல்லி கருணாநிதி சீட்டு கொடுத்தாருல, முதல் மாடியில், ரெண்டாவது மாடியில் சிபிஐ ரெய்டு, முதல் மாடியில் கலைஞர் டிவியில் தயாளம்மாகிட்ட விசாரணை, தரைதளத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி 65 சீட்டு கொடுத்து 63 சீட்டு கொடுத்து சைபர் ஆச்சுல்ல. மகளை காப்பாற்ற போனார், அப்படியும் மகள் ஜெயிலுக்கு தான் போனாங்க. எல்லா காலத்திலையும் நடக்கிறது தான், புதுசாக ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி அவங்க பண்ணாங்க, இன்றைக்கி இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுருக்கமாக சொல்லிடலாம், விஷயத்துக்கு வாங்க. நீங்கள் ஒருவேளை கடைசி நேரத்தில், ஏன்னா சில பேர் அப்படிலாம் பல பேர் பேசுகிறாங்க விஷயம் தெரிஞ்சவங்க, 11th ஹவரில் பிஜேபியை கழட்டிட்டு எடப்பாடி விஜயோட போயிடுவார். அப்படி போனார்னா எடப்பாடி அதிமுக ரெண்டாக உடையும். ஆல்ரெடி அது உடஞ்சி கிடக்குது.
ரெண்டாவது, அப்படி போகிற எடப்பாடி அதை விட முக்கியமாக உடையுதோ இல்லையோ, ரெண்டாவது யார் சிஎம் யார்?
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக இருந்தவர்ல, பெரிய கட்சியில்
அது எப்படி விஜய் ஒத்துப்பார்? இவ்வளோ பேச்சு பேசிட்டு விஜய் எப்படி ஒத்துப்பாருன்ற உங்கள் கருத்தை கேட்கலங்க. விஜய் கருத்து என்ன? அதில் சிஎம்னு வேறு சொல்லியாச்சு, பேசாத பேச்செல்லாம் பேசியாச்சு.
ஒரு பொது எதிரிய அப்படிங்கிற கான்செப்ட்ல
பொது எதிரியை வீழ்த்துறதுக்கு நான் சிஎம்மாக இருக்கணுமா எப்படி? அந்த பொது எதிரினா இப்பயே வந்து சேர்ந்துருக்கலாம்.
இல்லை சார். இப்போ விசிகா கூட்டணி ஆட்சின்னு கேட்குது, சிபிஎம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அல்டிமேட்டாக கடைசி நேரத்தில் இல்லைங்க இந்த காசுக்காக நாங்கள் இந்த சமரசத்தை செய்கிறோன்னு வருவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே நடக்காதா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா இவ்வளோ தூரம் பேசிட்டு அதுவும் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு இருந்தால் 2 மாதத்துல ஒரு தெருவுக்கு போக போகிறாரு. நான் தான் சிஎம்னு போகும்போது என்னங்க பண்ணுவீங்க? அதுக்கு பிறகு எடப்பாடியோட சேர்ந்துப்பார் அவர். எப்படி அவர் விஜய் விட்டுட்டு வருவார்? எடப்பாடியை சிஎம்மாக இனிமே ஏற்றுக்க மாட்டார். இதுக்கு முன்னால் வேணால் ஏற்றுக்கலாம், வாய்ப்பு குறைவு. அப்போ மும்முனை ஒரு பக்கம் ஸ்டாலின், ஒரு பக்கம் எடப்பாடி, ஒரு பக்கம் விஜய், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் தமிழ்நாடு.
11ல நடந்துச்சு இல்ல, விஜயகாந்த் ஜெயலலிதா கூட்டணி அமைஞ்சது இல்ல, அங்கேயும் யாரும் சிஎம் அப்படி இப்படின்னு ஏத்துக்கல.
அங்கே ஜெயலலிதா தான் சொன்னாங்க தெளிவாக, விஜயகாந்த்னு சொல்லலை. இவரு தான் சூழல்.
இல்ல 40 சீட்ல உறுதியாச்சு, அது அவங்க தான் சிஎம் இவங்க இல்லைன்னு
அதெல்லாம் நான் என்னங்க, அன்னைக்கு இருந்த பாலிடிக்ஸ் வேறங்க. நான் சிஎம் ஜெயலலிதா மாமையார் இல்லை ஜெல்லாவில் அங்கே.
சேர்ந்து மேடை கூட ஏறல இல்ல. ஆனா
இங்கே வந்து நீங்கள் இப்போ நான் தான் சிஎம்னு சொன்ன பிறகு எப்படி போவீங்க? சுழற்சி முறையில் சிஎம் போவீங்களா? யாராவது ஒருத்தர் இறங்கி வரணும்.
கடைசி நேரத்தில் தானே அந்த கூட்டணியே உருவாச்சு.
வாய்ப்பு குறைவுங்க, வாய்ப்பு குறைவு. ஏன்னா விஜயோட அந்த இதுக்குள்ள வாய்ப்பு குறைவு.
ஸோ
எடப்பாடியை வந்து இப்போ இந்த பிரச்சாரத்துலலாம் அவருக்கு நல்ல ஒரு ரிசப்ஷன் கிடைக்குதுன்னா அதை சதிக்கிற வேலையை அண்ணாமலை செய்வார், பிஜேபி செய்யும், குறிப்பாக அண்ணாமலை செய்வார். 26ல் எடப்பாடி அவ்வளோ சுலபமாக சிஎம் ஆக்க பிஜேபி விடாது. திமுக விடுதோ இல்லையோ பிஜேபி விடாது. உடன்பிறந்தே கொல்லும் வியாதி அது.
ஒரு ஆதரவு பெருகுதுன்னா கூட அதை விட்டுற மாட்டாங்க.
அதாவது அன்வர்ராஜா சொன்னது ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு. ஆனால் அவர் யாரை குறித்து சொன்னாரோ அதுதான் தப்பு. காலூன்ற விட மாட்டோம்னு சொன்னார்ல, அதிமுக காலூன்ற விட மாட்டோம்னு பிஜேபி சொல்லியிருக்கணும் ஆக்சுவலாக. அது கரெக்டாக இருந்திருக்கும். அவன் தானே உள்ளே வச்சு செய்கிறான். இப்போ
கடந்த காலங்களில் அன்வர் ராஜா இதே மாதிரி பேசி கூட்டணியில் இருக்கும்போது நீக்கம்லாம் செய்யப்பட்டார்.
ஒரு தடவை நீக்கெல்லாம் செஞ்சாங்கங்க.
இப்போ எந்த நடவடிக்கையும் இல்லை, அப்படி ஒரு சலனமே இல்லாமல் இருக்கு. ஈவன் தமிழிசை சவுந்தரராஜன் நான் பாசிட்டிவாக அதை எடுத்துக்கிறேன்றாங்க. பேட்டி நீங்க டைட்டில் தான் அப்படி போட்டீங்க, உள்ள அவர் வந்து கூட்டணி ஜெயிக்கும்னு தான் பேசுறாரு.
அதுதான் உண்மை. கூட்டணி ஜெயிக்கும்னு பேசிட்டு அப்புறம் காலூன்ற விட மாட்டோம்னா என்ன பேசுறீங்க? கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்றீங்கன்னா அப்புறம் எதுக்கு பேசுறீங்க?
ஸோ அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கல்ல பாஜக காரங்க கூட.
அது எவ்வளோ அடிச்சாலும் வலிக்கலன்னு வாங்கங்க. அது கீழே கூட்டணி வரங்கல. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் அலையன்ஸ் வச்சப்போ பல்ல கடிச்சிட்டு தானே இருந்தாங்க. மேடையில் ஒரு மேடையில் கூட சொன்னாமல் ஏறல. முடிஞ்சது டமால்னு 3 மாதத்தில் வெடிச்சது. அந்த கதை தான் இங்கேயும். இது அதுவாது ஜெயிக்கிற வரைக்கும் ஓடிச்சு. இது இன்னும் 8 மாதத்துல என்ன கதியாக போகுதுன்னு பாருங்கள்.
சார், இதற்கிடையில் அதிமுக பொதுச் செயலாளர் இப்படியான ஒரு பயணத்தை தொடங்குறாருன்னா, செல்வி ஜெயலலிதாவினுடைய நினைவிடத்திலேயோ அல்லது அண்ணாவின் நினைவிடத்திலேயோ எம்ஜிஆர் நினைவிடத்திலேயோ அங்கிருந்து தானே ஆரம்பிக்கணும். இல்லை போய் மரியாதை செலுத்திட்டு வருவாங்கல்ல, இது மேற்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கிறாரு.
அப்படின்னு அதெல்லாம் இதெல்லாம் நான் பேச விரும்பல. இது அந்த கட்சியோட உள் விவகாரங்க, அதெல்லாம் நம்ம பேச முடியாது. அவன் தொண்டை யாருன்னா விரும்பினான்னு கேட்டு போட்டோம், இது எப்படி நம்ம பேச முடியும்?
இல்லை மேற்கு மண்டலத்தில் வலுவா இருக்கிறனால அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்களோ?
இது அதிக பெருசிங்கத்தனமான பதிலாக இருக்கும். நான் அதை பேச முடியாது. பொலிட்டிக்கலாக கமெண்ட் தான் பண்ண முடியுமே தவிர இது பர்சனலைஸ்டு இஷ்யூ. அவர் ஜெயலலிதா சமாதிக்கு போகணுமா, அண்ணாதுரை சமாதி, ஜெயலலிதா சமாதியா எம்ஜிஆர் சமாதியான்றதை அவர் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை பொலிட்டிக்கலாக தானே அது அவங்க கட்சியின்.
அது தப்புன்னா தொண்டன் கேட்கட்டும், நான் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. I can give only a political view point.
ம் ம்
அவர் அவரோட பாலிடிக்ஸை கையில் எடு. ஏங்க அந்த அம்மா வந்தாலும் என்ன பண்ணாங்க, எம்ஜிஆரை சின்னதாக்குனாங்க. எவனாவது எம்ஜிஆர் ஃபோட்டோவை பெருசாக போட்டால் அவனை கட்சியில தூக்குனாங்க.
ம்
அந்த அம்மா போனோன்னு இவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். ஜெயலலிதா ஃபோட்டோ எவனா பெருசாக போட்டால் இவருக்கு ஓரம் கட்டிடுவார். இது சகஜம் தானேங்க, காலகாலமாக நடக்கிறதுங்க. இதே தான் திமுகவில் கலைஞர் இருக்கும்போது அண்ணாதுரை படம் இவ்வளோண்டு இருந்தது. ஸ்டாலின் வந்தோன்னா கலைஞர் படம் இவ்வளோ குட்டியாயிடுச்சு. நாளைக்கு உதயநிதி வந்தோன்னா ஸ்டாலின் படம் இன்னும் சின்னதாகிடும். ரெண்டு கட்சியிலும் நடக்கிறது தானே. இதுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது தப்பு ரைட்டெல்லாம் நம்ம ஆர்கியூ பண்ண முடியும்.
இல்லை அது அங்கே வந்து அந்த தலைவர்கள் தானே, அந்த தலைவர்கள் முகத்தை வச்சு தானே.
இதை பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்களும் நானும் பேச முடியாது, அது உள் விவகாரம்.
ஓகே,
அந்த கட்சியோட பாலிசிஸை தான் பேச முடியுமே தவிர அந்த கட்சியில் இருக்க கடந்த கால தலைவர்களை அவங்க எப்படி நடத்துகிறாங்க நடத்தலை, அதுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதான்
வெஸ்ட் அண்ட் நார்த் மட்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க இப்போ முதல் கட்டத்தில்.
இல்லை, முதல் கட்டம் தமிழ்நாடு பூரா போக போகிறாரு, மேற்குலேருந்து ஆரம்பிக்கிறாரு.
ஆதரவு பெருசா இருக்கும். ஸோ அதை வச்சு மற்ற இதுலையும்
ஆக்சுவலாக அது உண்மை, அது உண்மை. இது உண்மை வந்து நேர் எதிராக இருக்குது. இந்த அலைன்ஸால் அவங்களுக்கு மேற்கண்டத்தில் பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. விஜய் வந்து அழின்னு போகிறார் எல்லாத்தையும். பாருங்கள் நீங்கள், விஜய் களத்துக்கு வந்த பிறகு தாங்க ஆக்சுவல் ஃபைட் இருக்குது. கிரவுண்டுக்கு அவர் வந்த பிறகு ஒரு கண்டிப்பாக ஒரு சலசலப்பு இருக்கும். ஸோ அவர் வரும்போது அவர் உடைக்கிற ஓட்டால் யாருக்கு போக போகுதுன்றது தான் மெயின் கொஸ்டின் உங்களுக்கு.
ஸோ இப்போ இந்த ஊர்வலம் ஒருவேளை இம்பேக்ட் கிரியேட் பண்ணால் அது கூட்டணிக்குள்ள
இன்னொன்றுங்க, எலெக்ஷன்ஸ் ஆர் ஃபார் அவேங்க. இது வந்து ரொம்ப ஏன் ஸ்டாலின் பண்ணுற தப்பு அது எடப்பாடியும் பண்ணுறாரு.
ஃபாரவேல இருக்கும்போதே
See, day is a long day in politics. ஒரு நாள்ன்றது நீண்ட நாள். 8 மாதம் இருக்குங்க. இப்போ ஜூலையில் இருக்கோம் நம்ம, இதில் 5 மாதம், அதில் ஒரு மார்ச் 3 மாதம், 8 மாதம், ஏப்ரல் மே தான் நமக்கு எலெக்ஷன். மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, 7 months இருக்குது. அப்படி பார்த்தா கூட மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வரும் நமக்கு, அது மார்ச் 15 வரும்.
ஏன் இப்போவே எலெக்ஷன் ஃபீவர்?
அது ஒரு புது ட்ரெண்டாக மாறி இருக்குது இப்போ. அதை ஆரம்பித்தது ஸ்டாலின் தான். அவர் வந்து உங்களில் ஒருவன் நமக்கு நாமே இப்படிலாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஓரணியில் திரளுவோம்னு அவங்க போகிறாங்க. இவங்களும் அது ஈக்குவலாக போகிறாங்க. மக்கள் வந்து இதில் வந்து வெறுப்பு தான் அடைவாங்க எனக்கு தெரிஞ்சு. நான் சொல்கிறேன்,
இல்லை நமக்கு நாம எல்லாம் அவரை எமர்ஜ் பண்ணுச்சுல லீடரா.
அது வேறங்க. இன்றைக்கி நீ அதிகாரத்தில் இருக்கும்போது பண்ணுறது என்ன, அது கூட 7 மாதத்துக்கு முன்னால் பண்ணாரான்னு தெரியல.
இப்போ அதிகாரத்தில் இல்லை எடப்பாடி, இப்பவே பண்றாருன்னா
இவர் இல்லைங்க, நீங்கள் எது இருந்தாலும் 7 மாதத்துக்கு முன்னால் வேனில் உட்காந்துன்னு போகிறாரு இவர்.
ஓகே.
ரெண்டு பேரும் நீங்கள் போகிறீங்க, மக்கள்கிட்ட போகிறீங்கன்றது யார் பண்ணியிருந்தாலும் இது வந்து 7 மாதத்துக்கு முன்னால் போகிறதுன்றது, ஐ மீன் இதை செய்கிறாங்க. இது எப்படி ஷேப்பப் ஆகும் நம்ம இப்போ வச்சு சொல்ல முடியாது.
இப்படி ஒரு வேளை சார் இப்போவே இந்த லெவலுக்கு பிரச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கூடுதலாக வீரியமாக எல்லாரும் செய்யணும்.
இன்னும் வீரியமாக வரும், மக்களுக்கு ஹிம்சை அதிகமாகும்.
ஓகே.
இப்போ ஸ்டாலினோட பயணமாக இருக்கட்டும், எடப்பாடி பயணமாக இருக்கட்டும், நாளைக்கு விஜய் வராருன்னு வச்சுக்கோங்களேன், டிராஃபிக்லாம் எவ்வளோ ஸ்டாலின் வந்து மக்களுக்கு நமக்கு நாம இது இப்போ இந்த வந்து ரோட் ஷோவில் வந்து ஒவ்வொரு இடம் போகும்போது வந்து டிஎம்கேக்கு ஆக்சுவலாக ஓட் லாஸ், அது திமுக இருக்கவங்களுக்கு புரியல. ஒரு இடத்துக்கு சிஎம் வராருன்னா பந்தோபஸ்து இருக்கட்டும், ரோட் ஷோ போகிறாருன்னா மினிமம் 4 to 6 hours traffic வந்து டிஸ்டர்ப் ஆகுது. மதுரையில் நான் பார்த்தேன் நேரில், முதலமைச்சர் வரும்பொழுது கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ், அடுத்த நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருந்தாங்க 6 ஹவர்ஸ் வந்து, அதுவும் ஒரு சனிக்கிழமை, அது சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ் போகிற மெயின் கேட் அது, ப்ளஸ் இன்சைடு மதுரை 6 மணி நேரம் டிராஃபிக் காலி. ஒரு 10 லட்சம் ஓட்டை ஓடிச்சிட்டாங்கன்னாங்க அவங்களே. ஒவ்வொரு தடவை ரோட் ஷோ வந்தாலும் 5லேருந்து 10 லட்சம் ஓட்டு காலி திமுக. இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் செய்ய வேண்டியதுங்க ரோட் ஷோ. கடைசி 15 நாளில் இப்பயே போகிறேன்னா இப்போ அதான் எடப்பாடி செய்ய போகிறாரு. இப்போ மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் தான் இது. ரோட் ஷோன்றது வட இந்தியாவில் இருக்க கான்செப்ட், இங்கே பப்ளிக் மீட்டிங் தான். அதை இப்போ நீங்கள் கொண்டு வரீங்க. நீங்கள் இப்போ 8 மாதத்துக்கு முன்னால் 2 பேரும் இதை செய்யறதுன்றது வந்து மேலும் மக்களுக்கு வெறுப்பு தான் உண்டாக்கும்.
அடுத்து விஜயும் வராரு.
அடுத்து அவர் வந்தாருன்னா இன்னும் மோசமாக போவோம். எதுக்காக இவங்களை மட்டும் சொல்லணும், அவரையும் சேர்த்து தான் சொல்லணும். இப்போ விஜய் வரும்போது இன்னும் மோசமாக போவோம். அது வந்து அவரை பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு க்யூரியாசிட்டியில் வருவாங்க. அப்போ எல்லாரும் மக்களை இம்சை கொடுக்க தான் வராங்கன்னு ஆகிடும் உங்களுக்கு வந்து. இது எலெக்ஷனுக்கு 8 மாதம் முன்னாலே எதுக்கு இந்த இம்சை? கடைசி ஒரு மாதம் அனுபவிச்சா கூட தலையெழுத்துன்னு சொல்லிட்டு போகலாம்.
நன்றி சார், உங்களோட இன்னும் இன்னைக்கு பகிர்ந்து.
வணக்கம், நன்றி.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Taste Daily. Taste the Daily.